மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் சார்.
ஆரோக்கியராஜ் சார்.
ஆரோக்கியராஜ்.
நான் வந்து 1967ல பிறந்தேன் சார். அப்புறம் வந்து எங்கள் தாத்தா அம்மையிட்ட தான் நான் வளர்ந்தேன். வந்து எல்லாம் எங்கள்கிட்ட ஒரு வசதியும் இல்லை சார். எங்கள் தாத்தா அம்மையிட்ட வளர்ந்தோம். விவசாயம், காட்டு வேலை பார்த்து அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நான் பண்ணாத தொழில் இல்லை. ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நாற்று பறிக்கிறது, வரப்பு வெட்டுறது, இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு, அப்புறம் மீன் வியாபாரம் பண்ணி, இப்படி ஒவ்வொரு வியாபாரம் தெரு தெருவா டீ விற்கிறது, மீன் விற்கிறது, இப்படி பல தொழில் பண்ணிட்டு இருக்கேன் சார். 2000ல என்னோட நண்பர்கள், நான் 8ஆம் நம்பர் கரம்பை, பக்கத்துல 8ஆம் நம்பர் கரம்பை சார். என்னோட நண்பர்கள் வந்து புது விஷயங்கள்ல நீ ரொம்ப ஆர்வமா இருக்க, இது இப்படி இருந்தா நீ உருப்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை, நீ ஏதாவது ஒரு பொழப்பு பாரு அப்படின்னு என்னோட நண்பர் அவருடைய ஒய்ஃபோட நெக்லஸ் அடவு வச்சுட்டு எனக்கு வந்து அந்த பக்கம் அதுல 12 வருஷம் தான் சார் அந்த கடையில. அந்த கடை வந்து எனக்கு என்னோட நண்பர் கணேசன் தான் சார். எனக்கு அவரோட ஒய்ஃபை நெக்லஸ் வச்சுட்டு எனக்கு அட்வான்ஸே அவர் தான் பண்ணார்.
மரியாதை.
பண்ணி அந்த இந்த ஊர் வேண்டாம், நீ வெளியில வா அப்படின்னு உதயசூரியன் இந்த மாதிரி நண்பர்கள் எல்லாம் சேர்ந்துமே என்ன பண்ணாங்க. நான் இங்க வந்து ஃபர்ஸ்ட் சாதாரணமா நான் மரக்கடை, மீன் கடை வைப்போம், கோழி கடை வைப்போம்னு ஆரம்பிச்சேன். அவங்கள்ட்ட அட்வான்ஸ் கொடுத்து அதான் பண்ணேன். அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, இல்ல வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா தோணுச்சு. மரம், கீத்து இந்த மாதிரி நிறைய ஒரு நிமிஷம். அப்போ 2000ல நாங்கள் வந்து கோழி கடை, மீன் கடை இந்த மாதிரி இப்போ நான் ஐடியா பண்ணி ஆரம்பிச்சோம். அப்புறம் மரம், கீத்து, ஒருத்தர் வந்து கீத்து வாங்கி கொடுத்தாங்க. ஒருத்தர் ஒரு தோப்பை காட்டி என்னை வெட்டிக்க சொன்னாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் என்ன அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கிறாங்க சார்.
எல்லாருடைய ஒத்துழைப்பு இல்லாம நீங்க
என்னோட எல்லாரும் என்கிட்ட 5 பைசா வழி இல்லை சார். எல்லாருமே இந்த பால்கார் ராஜ்மன் ஒரு அவர் ஒரு திராசு வாங்கி கொடுத்தாரு. என்கிட்ட ஒரு 100 ரூபாய் கூட கிடையாது. எல்லாருமே சேர்ந்து என்ன அந்த இடத்துல வந்து நீ நல்லா, நீ அதிக ஊர்ல இருந்தா பிரச்சனை ஆகிட்டே இருக்கும், புது விஷயங்கள், அதனால நீ வான்னு சொல்லி நானும் நினைச்சேன். நல்ல முறை இங்க வந்து இந்த தொழில் ஆரம்பிச்சேன் சார். கீத்து மரம் பந்தல், கீத்து பந்தல் இதுதான் நான் பண்ணிட்டு இருந்தேன். காலப்போக்குல 2010ல 2009ல இப்போ இதே நம்ம அடுத்தடுத்த கடையில போய் இந்த சாமினா பந்தல், பாத்திரம் இதெல்லாம் எடுத்து நாம அதை கேட்கிறவங்கள்ட்ட கொடுத்துருந்தோம். அப்புறம் நாங்களாவே அதை பாத்திரம் ஃபர்ஸ்ட் போய் சாமினா பந்தல் ஒரு கொஞ்சம் ஒரு குழுவில் கொஞ்சம் பணம் எடுத்து எங்க வீட்டுல கொடுத்தாங்க. அதை ரொம்ப சிரமம், ரொம்ப சிரமம்னு வச்சுங்க. 2008 9 எல்லாம் ரொம்ப சிரமம் சார்.
ஸ்டார்ட் பண்ணதுக்கு பிறகும்.
அதை இப்போ 4 பிள்ளைங்க. அந்த 10க்கு 10 இந்த கடைக்குள்ளேயே நாங்கள் 5 வருஷம் இருந்தோம் சார். 3 பொண்ணு ஒரு பையன் எல்லாமே அந்த 10க்கு 10 அந்த கடைக்குள்ள அதுல 5 வருஷம் இருக்கும். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா இந்த எனக்கு இந்த மரம் வியாபாரத்துல வரவும் பொழப்பு உள்ளே படிக்க இதுதான் சரியா இருந்துச்சு. அவ 2009ல இந்த சாமிநாதன் போய் கள்ளக்குறிச்சியில போய் நான் என்னோட நண்பர் பால்காரர் வாங்கிட்டு வந்தோம், ராஜேந்திரன் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படியே ஆரம்பிச்சு சார். 2011ல என்னோட நண்பர் ஜிவி கோவிந்தராஜன் இருக்கார், அவர் ஒரு 50,000 பணம் கொடுத்தாரு. இப்படி எல்லாரும் எனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து பாத்திரம் சரி இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் 2011 முடியுது. 2011 முடியுது. 2012 ஜனவரி பிப்ரவரியில வாங்குறோம் சார். அவர் இந்த பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன் வச்சுங்களா, 2011 வச்சிருக்கீங்களா, அதுல வந்து என்ன அந்த கடையை காலி பண்ண சொல்லிட்டாங்க. அது கோவி மனோகர்னு அவர் ஜெயிச்சார் இல்லைங்களா, அவரு சப்போர்ட் பண்ண எனக்கு காலி பண்ண சொல்லிட்டாங்க. அவங்கள்ட்ட வந்து சமாளிச்சு அப்புறம் எதுக்கால இந்த கடையை பிடிச்சி இந்த கடைக்கு வந்து இவர் இந்த இடத்துக்காரர் கொடுத்தாருங்க. இவர் வந்து இப்ப பெரிய போலீஸ் அதிகாரி, அவர் வந்து இருந்துப்பான்னு சொல்லி இன்னைக்கு 2011 12 வச்சுங்களேன், 12ல இருந்து இங்க எல்லாம் இருக்காங்க, இங்க இருக்காங்க.
11 வருஷமா இங்க
இடையில கூட கொஞ்சம் இடையில அவர் ஒரு கொஞ்சம் பயந்து காலி பண்ண சொன்னாரு. அப்புறம் பக்கத்து கடையில இந்த பக்கம் கடை இருந்துச்சு, அதுல இருந்து அப்புறம் திருப்பி அவரே கூப்பிட்டு இங்க இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு சார்.
கண்டிப்பா கூட.
இப்படி ஆமா இப்படியே பண்ணிடு ரொம்ப கஷ்டம். 4 பிள்ளைங்கெல்லாம் ஒன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், பையனும் கல்யாணம் ஆகிட்டு இந்த பாத்திரம் இதெல்லாம் வச்சு ஒரு இடத்த வாங்கினோம் சார். ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டணும். இன்னைக்கு இருக்கிற நீ எங்கட கடையில் இருக்கிறதெல்லாம் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா 20 வருஷம் 23 வருஷம் ஒருத்தர் இருக்காரு, ஒருத்தர் 20 வருஷமா இருக்காரு. இந்த மாதிரி தான் எல்லாரும் யாரும் வந்துட்டு அவருக்கு சுத்தமா யாருமே போனதில்லை. அவங்களோட உழைப்பு எனக்கு நிறைய இருக்கு சார். இந்த உழைப்புங்கிறது என்னோட இது மட்டும் இல்லை, என்கிட்ட வேலை செஞ்சவங்க எல்லாருமே எனக்கு நிறைய கடமை போட்டிருக்காங்க. நான் உழைச்சவங்களை மறந்துடக்கூடாது இல்லைங்களா? அதனால அவங்கள வச்சு அவரை நாங்க 2 பேரும் பால் இப்போ வந்தாரு பாருங்க, அவரும் நானுமே அப்ப தங்கத்தாண்ட ஒரு ஜீப் ஒன்று வாங்கிருந்தோம். அதை வச்சுக்கிட்டே இந்த டேபிள் சேரு ஏத்துறது பந்தல் போடுறது நாங்க 2 ரொம்ப உழைப்போம். நைட்டு 12 மணி வரைக்கும் உழைப்போம். ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு வந்துருக்கோம் சார். இந்த கஷ்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்லாம் இல்லை, செம்ம கஷ்டம். அப்படியே ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா உழைச்சுதான் சார் ஒவ்வொன்றும் ஃபைனான்ஸ் வாங்கி இப்படி கஷ்டப்பட்டு அப்புறம் வந்து 2013 14 பாக்ஸ் வாங்கினேன். விஐபி பாக்ஸ் இந்த மாதிரி ஒரு பாக்ஸா வாங்கி எல்லாம் ஒன்று ஒன்று ஒன்றா சேர்த்தேன். எல்லாம் உழைப்பு தான்.
ஃபர்ஸ்ட் வந்து இது என்ன சார்?
சாமினா பந்தல் ஃபர்ஸ்ட் மரம் கீத்து, அப்புறம் சாமினா பந்தல் இதான் 2000 ஆரம்பிச்சதுலேருந்து மரம் கீத்து இந்த மாதிரி ஒரு பந்தல் கீத்து பந்தல்.
சாமியார் பக்கத்துல
அப்போ அதுதான் மூணா ஓடி இருக்கு. அது பிறகு அப்புறம் சாமினா பந்தல், தகர பந்தல், அப்புறம் இந்த கூலர் பாக்ஸ், வண்டி பாக்ஸ், வண்டி சொந்த இடம் வாங்கினேன். கடை ஊர்ல சொந்த ஊர்ல கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதை விட்டுட்டு ஏத்த இடம் வாங்கினேன். நீ பெரிய செட்டா போட்டிருக்கேன். ஒரு பிளாட் ஃபுல்லா செட்டு போட்டு எல்லாம் சாமான் அங்கெல்லாம் வச்சிருக்கேங்க.
இப்போ எவ்வளவு நபருக்கு அவங்களோட பணியா?
என்கிட்ட ஒரு 10 பேர் இருக்காங்க சார். என்கிட்ட ஒரு 10 பேர் இருக்காங்க.
உங்ககிட்ட வரக்கூடிய கஸ்டமரை நீங்க எப்படி தக்க வச்சுக்கிட்டு எப்படி திருப்தி பண்றீங்க?
என்னுடைய கஸ்டமர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம மற்ற இடத்துங்களோட நம்ம ஒரு கம்மியா பண்றோம் சார். சேர் மித்த இடத்துல 10 ரூபானா நம்ம 8 ரூபா போடுறோம். இப்போ இன்னைக்கு பாத்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு 10 படி வட்டாவா அவங்க 200 ரூபா போட்டாங்க, நம்ம 100 ரூபா சார் போடுறோம். இதுதான் நாங்கள் போய் வெளியில எடுத்தோம். ஒரு வட்டா, ஒரு 10 படி வட்டானா அதுக்கு கணக்கு இல்லாம அது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. நாங்க அப்படி இல்லை சார். இவ்வளவு நாளா வந்து படிக்கு 8 ரூபா போட்டுருந்தோம், இப்போ 10 ரூபா போடுறோம். டேபிளுக்கு வந்து 30 ரூபா போட்டு விடணும். இப்பதான் சார் 10 ரூபா போடலான்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன். 40 ரூபா போடலாம். மித்த இடத்துல போய் கேட்டால் 75 ரூபா. அந்த லிஸ்ட் கூட இந்த இடத்துல பக்கத்துல கடை, அங்கிட்டு கடை, எல்லாமே எல்லாம் இடையில ஆரம்பிச்சாங்க அவங்க எல்லாம். என்ன காலி பண்ண சொல்லிட்டு அவங்க வச்சு காலியே பண்ணாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது இப்ப சங்கத்துன்னு சொல்லி இவங்க வந்து இந்த லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட் படி பார்த்தா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது சார், பண்ண முடியாது. ரொம்ப கஷ்டம். நம்ம கிராமத்துல இருக்கோம். நீ இப்ப உங்களுக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு போதுங்களா, நீங்க 8,000 கொடுத்தாலும் வாங்கிக்குவோம் சார். 2,000 குறைச்சி கொடுத்தாலும் வாங்கிக்குவோம், இன்னும் 3,000 குறைச்சி கொடுத்தாலும் வாங்கிக்குவோம். அதுக்கப்புறம் மல்லு கட்டுறது இல்லை சார். இன்னும் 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 அனுசரிச்சு போறது.
அனுசரிச்சு போறது.
அதுதான் இன்னைக்கு கஸ்டமர் வந்து இன்னைக்கு நான் வந்து நம்ம கமலா ஸ்டோர் மாதிரி தான் சார். நாங்க எது பாதி விளம்பரம் அதிகமா இது பண்றது இல்லை. என்னை பொறுத்த அளவுக்கு நம்ம கஸ்டமர் தேடி வருவாங்க சார். ஏன்னா அந்த அவங்கள்ட்ட நம்ம நின்னுங்க மரியாதை நம்ம அதுதான் சார். நம்ம ஆளுங்க கூட குறைச்ச பண்ணா கூட நம்ம அதை போய் மறுபடியும் அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கிறோம் சார்.
சரி பண்ணுங்க.
இதுதான் விட்டு கொடுக்கறது தான். இந்த குழப்பம் இன்னைக்கு ஓடுதுன்னா நிறைய விட்டு கொடுக்கறது தான். எவ்வளவு ஒருத்தர் 25,000 கூட கொடுக்காம இருக்காங்க, 25,000, 15,000, 27,000 இப்படி கொடுக்கல. அதை போய் நான் மல்லு கட்டவும் இல்லை சார். சரிங்க. அதுல என்ன அதுதான் ரொம்பவே எனக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, ரொம்ப சார் அதாவது வந்து ரொம்ப விட்டு கொடுத்து நீங்க பண்றீங்க ரொம்ப. என்கிட்ட வந்தவங்க என்ன என்கிட்ட வந்தவங்க மறுபடியும் என்கிட்ட வருவாங்க சார்.
ஆரம்பத்துல என்ன குணம் அதானே இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு சில சமயங்கள்ல ஆளுங்களால சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மாடியில ஏற்றி வைக்க சொல்லுவாங்க. எங்க ஆளுங்க ஏற்றுறது பண்ணிட்டு நீங்க ஓனர்ட்டு பேசணும்னு வந்துருவாங்க. அதெல்லாம் சரி பண்றது. நான் இல்லை நான் வரேன் சார், இந்த வந்து ஏற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படிதான் சார். நம்மளால அந்த கஸ்டமரை விட்டுக்காம என்ன பண்ணுமோ, எவ்வளவு இறங்கி பண்ணுமோ அதை பண்ணிட்டு இருக்கோம் சார்.
சரி, இது இப்போ வந்துங்க ஒரு தொழில வந்து படிச்சுட்டு வராங்க, அவங்க செய்யறதுக்கும் அனுபவ ரீதியா வந்து அவங்க செய்யறதுக்கும்
அதான் நானே அனுபவத்துக்கு ஒரு காரணம் உதாரணம் நானே சார். நான் படிக்கல, நான் ஒரு 2வது 3வது போனேன், எனக்கு எழுத படிக்க தெரியாது சார். ரொம்ப பிடிவாதமா நம்ம படிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஏதாவது பஸ்ல எழுதியிருக்கா இது என்னன்னு படிக்கிறது, இப்படி ரோட்டு போகும்போது ஒண்ணு ஒண்ணா படிக்கிறது, இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு பில்லு போடுற அளவுக்கு இன்னைக்கு ஒரு படிப்பே இல்லைனாலும் இன்னைக்கு என்ன காப்பாத்திக்கக்கூடிய ஒரு அளவுக்கு இன்னைக்கு என்ன இன்னைக்கு பில்லு போடுறது எல்லாமே நான் பண்ணுவேன் சார்.
இந்த காலகட்டத்துக்கு இந்த மாதிரி நீங்க அவங்க அப்டேட் பண்ணிக்கிட்டு
தகுந்த மாதிரி அதாவது படிப்பு இல்லை, அனுபவம் காமராஜ் மாதிரி தான், அனுபவம் தான். காமராஜ் அளவுக்கு நான் சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. அவர் நிறைய பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அது நம்ம அவர் மூளையில அவர் எவ்வளவு விட்டு கொடுத்து வாழ்ந்திருக்காரு, எவ்வளவு செஞ்சிருக்காரு. அது அந்த நம்ம அவர் படிக்காத ஒரு முதலமைச்சரா இருந்திருக்காரு. நம்ம வந்து ஒரு கடை நிர்வாகம் பண்ண ஒரு பேருக்கு.
சரி, இப்ப நீங்க எங்கெங்கெல்லாம் சார் தமிழ்நாடு முழுக்க செஞ்சிருக்கீங்க?
தமிழ்நாடு முழுக்குன்னா நம்ம வந்து தஞ்சாவூர் மாவட்டம் நிறைய போயிருக்கோம் சார். தஞ்சாவூர் மாவட்டம் நிறைய போயிருக்கோம். நம்ம மாவட்டத்தை விட்டு அடுத்த மாவட்டத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு இல்லை சார்.
நீங்க செய்யக்கூடிய பெரிய ஒர்க்குனா என்ன சார்?
பெரிய ஊருக்குன்னா இது இந்த தகர ஆங்கில் பந்தல் சார். ஆங்கில் பந்தல், கோயில் கும்பாபிஷேகம் போறது, கும்பாபிஷேகம் விவேசாலை எல்லாத்தையுமே. இந்த தெற்கு இது கூட செஞ்சிப்பட்டியெல்லாம் கூட போய் போட்டுருக்கோம். சுற்றுவட்டாரில் யார் நம்ம அங்க போட்டிருந்தீங்க நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஃபோன் பண்ணி அவங்க தான் ஃபோன் நம்பர் வாங்கினேன் அப்படின்னு என்ன இந்த மாதிரி வெளியூர்லாம் கூப்பிடுவாங்க சார். நாங்கள் போய் பண்ணி கொடுக்குறோம். இங்க என்ன ரேட் பண்ணி கொடுக்குறோமோ அதே ரேட் அங்க பண்ணி கொடுக்குறோம்.
வெளியில போய்
வெளியில போனாலும் அதே ரேட்டு பண்ணி கொடுக்குறோம். அது என்ன வண்டி, சொந்த வண்டி, டீசல் தானே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி கொடுக்குறோம் சார்.
இதுலயே நீங்க அடுத்த கட்டத்துக்கு என்ன சார் மூவ்மெண்ட் என்ன பண்ணலாம்?
இதுவே எனக்கு வந்து ஒரு போதுமானது சார்.
இது தக்க வச்சுக்கிட்டா
இதை தக்க வச்சுதான் போதும். ஒரு பையன் இருக்கான், பையன் பார்த்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு இதுல பையன் நான் படிக்கல, நான் புலப்ப கடையை பாக்குறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கிறாரு. அதனால வந்து வேற பெருசா ஒரு ஒரு கற்பனை இல்லை சார். கடவுள் வந்து ஒண்ணுமே இல்லாம அந்த ஊருக்கு வந்தோம். இன்னைக்கு ஒரு நண்பர், என்னோட வாழ்க்கை இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு நண்பர்கள் தான் சார் காரணம். எனக்கு வந்து பெருசா மறுபடி இதுவே எனக்கு பெருசு சார். அதாவது ஆமா சார், என்னன்னு கேட்டீங்கன்னா எதுவுமே இல்லாம, அதாவது பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் இல்லாம ஒரு என்ன பொறுத்தளவு ஒரு பெரிய சாதனை.
தக்க வச்சுக்கிட்டா
அதுக்கு நண்பர்கள், என்னோட பழவனம் எல்லாருமே எனக்கு வந்து எனக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தாங்க சார். எனக்கு என்ன தேவை, நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சதுல நண்பர்கள். இன்னைக்கு நான் அவங்கள வந்து அவங்களுக்கு இந்த இடத்துல நான் பேசாம இருக்கக்கூடாது இல்லைங்களா?
கண்டிப்பா
எதுவுமே இல்லாம ஒருத்தர் திராசு, ஒருத்தர் மரம், ஒருத்தர் கீட்டு, ஒரு கடைக்கு அட்வான்ஸ் இப்படின்னு எனக்கு என்னுடைய நண்பர்கள்.
உங்களுடைய வாழ்க்கை மாறி இருக்கும்.
ஆமா சார், நான் அந்த கரம்பிலே இருந்தேன்னா என்னோட வாழ்க்கை நான் அந்த அளவுக்கு வந்துருக்க மாட்டேன் சார். எதுவுமே இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு ஓப்பனாக போனா ஒரு கோடி ரூபா அளவுக்கு நான் இன்னைக்கு எல்லாமே சம்பாரிச்சு வச்சிருக்கேன் சார். பையனுக்கு 2 பிளாட்டு.
மனிதர்களே சம்பாதிச்சு
ஆமா சார், நல்ல பழக்க வழக்கங்கள். அதான் சொல்றேங்களே, இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், அது நண்பர்கள். அந்த நண்பர்கள் தான் இன்னைக்கு நம்ம வளர்ச்சிக்கு அவங்க காரணம். சார் வந்திருக்காங்க சார், நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க, இது எப்படி நீங்க ஆரம்பிச்சீங்க, இது எங்க வாங்கலாம், எங்க வாங்கினா கம்மியா இருக்கும், என்ன வேணும், எல்லாத்துக்குமே நான் வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறேன் சார். இந்த இடத்துக்கு போங்க, இது வாங்கலாம், இந்த மாதிரி. நான் ஒண்ணும் இல்லாம அந்த ஊருக்கு வந்தேன், இது நல்லா இருக்குன்னா அந்த தொழில் தான் காரணம். தொழில் பண்றதுல முக்கியம் இல்லை சார், அந்த தொழில் ஆர்வமா இருக்கணும். நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட நம்ம நடந்துக்கிற மரியாதை சார் மெயின். கஸ்டமர்கிட்ட வந்து நிறைய விட்டு கொடுக்கணும். நம்ம 100 ரூபாயா நான் 100 ரூபாயா எனக்கு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு யார்ட்டையும் கேட்டே இல்லை சார். முதல்ல கொடுங்க, பத்தலைன்னா கேட்பேன்னு சொல்லுவேன், பத்தலைன்னா கேட்பேன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி யாரும் அந்த மாதிரிலாம் பண்றது இல்லை.
யார் பண்றது?
நான் இன்னைக்கு நன்றி சொல்லணும் சார், என்னோட நண்பர்கள் தான் சார் சொல்லுவாங்க.
குறிப்பிட்டு சொல்லுங்க சார்.
ஆமா சார், என்னுடைய ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து கணேசன், எங்க எட்டாம் நம்பர் கிளம்பு சார், கணேசன், ஏ கணேசன், உதயசூரியன்.
கணேசன், சுரேஷ்
பால்கார் ராஜேந்திரன், ஜி கோவிந்தராஜன், வேற கடை டீ கடை வச்சிருக்காரு சார் அவரு. இந்த மாதிரி என்னுடைய நண்பர்கள் இவங்கெல்லாம். இன்னைக்கு நான் அவங்க தான் சார் நன்றி சொல்லணும். இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு அவங்க சந்தோஷப்படுறது அவங்க தான் சார். அதுக்கு பிறகுதான் சொந்தங்கள்லாம் அப்புறம்.
அப்புறம்
நான் சொந்தங்களை கூட சொல்லவில்லை. இன்னைக்கு நான் எனக்கு சொந்தங்களும் இங்க அதிகம் இல்லை சார். நான் அந்த மாதிரி வளர்ந்தவன் நான். அதனால வந்து நண்பர்கள்.
இப்போ உங்களுக்கு இந்த தொழில பக்கபலமா உறுதுணையா இருக்கு?
இன்னைக்கு வந்து என்னுடைய பையன் பிரகாஷ், என்னோட இருக்கிற கடையில இருக்கிற ஆளுங்கள், இவங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா நான் பண்ணவே முடியாது சார்.
சரி. கண்டிப்பா.
ரொம்ப கஷ்டம். அதை நான் அதாவது எவ்வளவுதான் சம்பாதிச்சு பண்ணாலும் அவன் 4 ஆள் நமக்கு வேணும் இல்லைங்களா?
எல்லா தொழிலும் நீங்க இதே மாதிரி
அந்த 4 பேர் நல்லவங்களா இருக்கணும். அந்த 4 பேர் நல்லவங்களா இருந்தா நம்ம சொல்றதை கேட்கணும். அந்த மாதிரி தான் சார் என்கிட்ட இருக்காங்க
உங்களுக்கு நண்பர்களும் சரி, வந்தவங்களும் சரி, எல்லாம் நல்லவர்களாவே இருக்காங்க.
எல்லாமே. அதனாலதான் சார் நான் நல்லா இருக்கேன். புரியுதுங்களா? இன்னைக்கு நம்மள்ட்ட ஏமாத்தணும், போய் சொல்லணும், அந்த மாதிரி யாருமே இல்லை. நான் நைட்டு 10 மணி ஆனாலும் உழைப்பாங்க சார், இருப்பாங்க. இப்போ எங்க வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த நேரத்துல பால்ஸ் கேட்கிறாங்க, எப்போ பந்த போட சொல்றாங்க, இதுதான் மெயின். இந்த கல்யாண ஆர்டர் வரும், அந்த நேரத்துல இந்த இடையில பால்ஸ் கேட்பாங்க, பந்தல் போட்டாகணும். ஒரு நாளைக்கு 10 மணி 11 மணி ஆயிரும். அதுக்கு தகுந்த சம்பளம் கொடுத்துருவேன் சார். அவங்க சங்கடப்படாத அளவுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணணும் அதை பண்ணி கொடுத்துருவேன்.
சரி. இந்த தொழில் சார்ந்த கவர்மெண்ட் வந்து இந்த வாடகை பாத்திர நிலையம் உங்களுக்கு எல்லாம் என்ன செலவுகள், என்ன தேவைகள்?
கவர்மெண்டால எனக்கு ஒன்றும் தெரியல சார். கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் நம்ம போய் அணுகுமுறை வச்சுக்கிட்டது இல்லை. இந்த பாத்திரம் லோன் போடணும், அது பண்ணணும், இது பண்ணணும், நம்ம எந்த பேங்கு எந்த இதுலையும் நம்ம போய் அதை வச்சுக்கிட்டது இல்லை சார். ஃபைனான்ஸ் தான் வாங்கினேன். ஃபைனான்ஸ் என்னோட நண்பர்கள் ஃபைனான்ஸ்காரவங்க 2 பேர், அதாவது கார்த்திகி, தினேஷ், இவங்க 2 பேரும் என்னை நம்பி ஒரு கையெழுத்து கூட வாங்காம 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கொடுப்பாங்க சார். நான் கேட்கும்போது அதாவது சார் இன்னைக்கு பெரிய பெரிய இது இன்னைக்கு ஒவ்வொரு பொருளுக்கும் இன்னைக்கு வாங்கியிருக்கேன்னா அந்த ஃபைனான்ஸ் தான் சார். நான் கேட்டு ஒரு மணி நேரத்துல கொண்டு வந்து இங்க கொடுப்பாங்க, என்ன வர சொல்ல மாட்டாங்க, கொண்டாந்து கொடுப்பாங்க. இப்பதான் சார் ஒரு வாரம் ஆகுது, ஒரு ஃபைனான்ஸ் நிப்பாட்டிட்டேன். ஒரு
பொருளாதாரம் சார்ந்து அவங்களுடைய ஒத்துழைப்பு நல்லா இருக்கும்.
அவங்களோட ஒத்துழைப்பு அவங்க வந்து இன்னைக்கு ஒண்ணு நிப்பாட்டிட்டேன், ஒண்ணு வந்து ஒரு 20 ரூபா இருக்கு, அவர் நிப்பாட்ட போறேன். ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம ஃபைனான்ஸா வாங்கி நிறைய அவங்க உதவியை மறக்கக்கூடாது.
கண்டிப்பா.
இருந்தாலும் நிறைய உழைப்புகள்ல வட்டி போகுது இல்லைங்களா.
ஆமா.
இன்னைக்கு ஆனா இன்னைக்கு எனக்கு 58 வயசு ஆச்சு. நான் வந்து 33 வயசுல அதை ஆரம்பிச்ச இந்த இடத்துக்கு வந்தேன். இன்னைக்கு நிறைய உழைச்சிட்டேன் சார். உழைக்கும் போது அந்த என்னால தெம்பு இருந்துச்சு, கடனை நம்ம துணிஞ்சு வாங்கணும். இன்னைக்கு அன்னைக்கு இந்த ஏரியாவில ஒரு ஏரியா நான் போயிருக்கேன். ஃபைனான்ஸ் 5 லட்ச ரூபா வாங்குவேன், போய் தகரம் வாங்கிட்டு வந்தேன், ஆங்கில் வாங்கினேன். இப்படி ஒண்ணு ஒண்ணா செட்டு பாத்தீங்கன்னா இப்ப எங்க வீடு சமாளிச்சேன் சார்.
அப்ப உங்களுக்கு வயசு குறைவான வயசு, சமாளிச்சிடலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஒரு நாளைக்கு 5 லட்ச ரூபா ஃபைனான்ஸ் கட்டுவேன் சார். ஒரு நாளைக்கு 5. அன்னைக்கு இந்த பக்கத்துல எந்த கடையுமே இங்க இல்லை சார். இந்த இடத்துல நான் வந்து ஆரம்பிக்கும் போது எந்த இந்த மாதிரி சம்பந்தமா எந்த கடையும் இல்லை. எஸ்எஸ்ஆர் பாத்திர கடை மட்டும்தான். உங்களுக்கு போனீங்கன்னா சிஎன் மாவட்டத்துல ஒரு கடை, இந்த 2 கடை தான். பாக்கி நான் தான்.
எல்லாம் உங்களை பார்த்து தான் எல்லாம் டெவலப் ஆகுது.
நம்ம எல்லாமே எல்லாம் குறுகிய காலத்துல நான் வந்து வளர்ந்துட்டேன்னு நினைச்சு, பெருசா வளர்ந்துட்டேன்னு நினைச்சிட்டு எல்லாருமே அந்த அது அவங்க அதை அது நல்ல விஷயம் தான்.
கொஞ்சம் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குன்ட்டு எல்லாம் வராங்க. நல்ல விஷயம், நல்ல
அதாவது வந்து நான் வந்து அதை அது என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன வந்து இன்னைக்கு அவங்க வந்து ஒரு தூண்டுதல். நான் அவங்க இல்லைன்னா நான் அசந்திருப்பேன் சார்.
கண்டிப்பா. நம்ம யாரும் இல்லாத கிரவுண்ட்ல ஓடி என்ன பண்றது?
என்ன பண்றது? அவங்க என்னுடைய வாழ்க்கை முன்னெடுத்து அவங்க ஒரு காரணம். ஆமா சார், அது மெயின் காரணம் அவங்க தான். அவங்க இல்லைன்னா இன்னைக்கு ஒரு கயிறு இல்லையா, ஐயோ அந்த அந்த கடையில அந்த கயிறு வாங்குறாங்களே, நம்ம கடையில இல்லைன்னு ஓடி கயிறு வாங்கிட்டு வந்துருப்போம். மரம் இல்லையா, இல்ல இல்லைன்னு வைக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு என்னோட முன்னெடுத்துக்கு அவங்களும் ஒரு காரணம்.
இல்லைன்னு
ஒரு பெரிய காலத்துல அவங்க ஒரு 2012 ஆரம்பிச்சாங்க. நமக்கு பிறகு 13 வருஷம் இன்னைக்கு ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு நமக்கு அதனால நமக்கு வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லை சார். அந்த நமக்கு என்ன கஸ்டமர் இன்னைக்கு நம்மளால பார்த்து கொடுக்கலாம் முடியல. இன்னைக்கு சமயங்கள் ஆள் வந்து சமயங்கள்ல லீவ் போடுறாங்க, பற்றாக்குறையா அந்த மாதிரி போயிடும். சமயத்துல ஏன் லீவ் போட்டுருவாங்க, ஏதாவது மூணு ரேட்ல அந்த மாதிரி சமயம்
செய்ய முடியாம தான் போகுதே தவிர
என்ன இல்லைன்னு இல்லை சார். ஒவ்வொரு மித்த கடைகளோட என்னுடைய கடையில வந்து நல்ல ஓட்டம். அது சும்மா சொல்றதா.
இந்த இளைஞர்களுக்கு சார் நீங்க என்ன அறிவுரை சொன்னாங்க?
நான் என்னோட அறிகுறி என்ன இருக்கு எல்லாத்துக்கும் அதுதான் சொல்றேன் சார். நான் கடமையில வந்தது மத்தவங்களுக்காக, அதாவது நிறைய மத்தவங்களுக்கு நான் நல்லது செய்யணும், மத்தவங்க இப்படி இருக்கணும், நம்ம இப்படி இருக்கோம். அதாவது படிப்பையே எதிர்பார்த்து நான் படிச்சேன், நான் அந்த வேலை பார்க்க மாட்டேன், இந்த வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லாதீங்க. உழைப்பு, அதாவது தன்னுடைய தொழில், நீங்க ஒரு தொழில் ஆரம்பிங்க. நான் படிச்சிட்டேன், நான் காலேஜ் படிச்சிட்டேன், அதை படிச்சிட்டேன் அப்படின்னு அந்த இதை பார்க்க மாட்டேன், அதை அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு என்னுடைய வர பையனும் சரி, வேலை ஆளுங்கள்ட்டையும் கூட நான் வேலை பார்க்குறவங்களும் நல்லா இருக்கும் சார். என்னோட பொது விஷயங்களை நிறைய நான் ஆர்வமா இருப்பேன். அதாவது நம்ம நல்லா இருக்கோம், நம்மளை சேர்ந்தவங்க நல்லா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைப்பேன் சார். அது என்னோட அதை நான் அதை பப்ளிக்ல பேசக்கூடாது. அது வந்து மற்றவங்களை வந்து
உங்களை உங்க மனரீதியா உள்ளது.
ஆமா சார், அடுத்தவங்க வந்து என் கூட இருக்க நல்லா இருக்கணும், மற்றவங்க கடவுள்கிட்ட நான் வேண்ட கூட அதை வேண்டும். அதாவது நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் சார் வேண்டிக்குவேன். நன்றி சார்.